Aadhi Yogam நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுடைய அருளை நாம் எளிமையாக பெறுவதற்கு நமக்கு ஒரு கருவியாக இருப்பது எது அப்படின்னா திருப்புகழ் பாடல்கள். அருணகிரிநாத சுவாமிகள் எப்படி முருகப்பெருமானுக்கு அணுக்க தொண்டராக, பிரியமான தொண்டராக இருந்தாரோ அதை போன்றே அவருடைய திருநாவிலே இருந்து தோன்றிய திருப்புகழ் பாடல்களும் முருகப்பெருமானுக்கு மிக மிக பிரியமான ஒன்று. இந்த திருப்புகழ் பாடல்களை கொண்டு முருகப்பெருமானை நாம் துதிக்கின்ற பொழுது முருகப்பெருமானுடைய அனுகிரகமானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த பாடல்களை, இந்த திருப்புகழ் பாடல்களை பதம் பிரித்து விளக்கத்துடன் நம்ம தொடர்ந்து கொடுக்க போகின்றோம், பதிவிடப் போகின்றோம் அப்படின்னு சொல்லி நம்முடைய கடைசி பதிவில் சொல்லியிருந்தோம். அதன்படி மகா சஷ்டி முடிந்து முதல் தேய்பிறை சஷ்டியான இன்றிலிருந்து இந்த திருப்பணியை தொடங்க இருக்கின்றோம். உங்களுடைய பெருவாரியான ஆதரவை தெரிவித்து எங்களை ஊக்கப்படுத்த வேண்டும் அப்படின்னு நான் முருகனுடைய திருநாமத்தால் கேட்டுக்கொள்கின்றேன். அதோடு இந்த பதம் பிரித்து சொல்கின்ற பொழுது அதை கேட்கின்ற நீங்கள் எளிமையாக இந்த திருப்புகழ் பாடல்களை மனப்பாடம் செய்ய முடியும், முருகப்பெருமானுடைய அருளை பெற முடியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. முதல் திருப்புகழ் பாடல் எதை நம்ம பார்க்க போகின்றோம் அப்படின்னா, பழமுதிர் சோலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திருமாலிரும் சோலையில குடிகொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமான் மீது அருணகிரிநாத சுவாமிகள் இயற்றிய பாடலைத்தான் நம்ம பார்க்க போகின்றோம். முருகப்பெருமான் கிட்ட நம்ம பொன் வேண்டும், பொருள் வேண்டும், செல்வம் வேண்டும், பதவி வேண்டும், புகழ் வேண்டும் இப்படின்னு எல்லாம் போய் திருச்செந்தூர்ல வேண்டுகின்றோம். சுவாமி அருள்கின்றார். திருப்பரங்குன்றத்துல வந்து திருமணம் நடக்கணும், செல்வ வளம் கிடைக்கணும், அரச பதவிகள் கிடைக்கணும்னு வேண்டுறோம், அதையும் சுவாமி அருள்கின்றார். பழனியில வந்து நம்ம ஞானம் வேண்டுகின்றோம், அதையும் சுவாமி அருள்கின்றார். சுவாமி மலைக்கு போய் கல்வி தொடர்பான விஷயங்களுக்கெல்லாம் வேண்டுறோம், அத்தனையும் சுவாமி அருள்கின்றார். நம்முடைய மனம் சாந்தப்பட வேண்டும், நிம்மதியான வாழ்க்கை அமைய வேண்டும் அப்படின்னு நம்ம திருத்தணியில போய் வேண்டுகின்றோம், அதையும் சுவாமி அருள்கின்றார். இப்படி அனைத்து வளங்களையும் பெற்ற ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நமக்கு சுவாமி அருள்கின்ற பொழுது அந்த வாழ்க்கை நமக்கு நிம்மதியாக இருப்பது நிலைத்து இருக்க வேண்டும் அல்லவா? அந்த நிலைத்திருப்பதற்கு நம்ம என்ன செய்யணும்? முருகப்பெருமான் கிட்ட நம்ம சாஷ்டாங்கமா வணங்கி அவன் கொடுத்த அருளுக்கு நாம் நன்றி சொல்லணும். அது எங்க போய் சொல்லணும் அப்படின்னா, பழமுதிர் சோலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருமாலிரும் சோலையில போய் நம்ம சொல்லணும். அருணகிரிநாத சுவாமிகள் மலர்ந்தருளிய வாக்கின்படி திருமாலிரும் சோலையில திருமகளானவள் விரும்பி உறைவாளாம். அதனாலதான் திருமலீவான பழமுதிர் சோலை அப்படின்னு சுவாமிகள் சொல்லியிருப்பார். நம்ம என்ன திருப்புகழ் பாடலை பார்க்க போகின்றோம் அப்படின்னா, அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அப்படின்னு தொடங்கக்கூடிய திருப்புகழ் பாடலை பார்க்க இருக்கின்றோம். முதல்ல இந்த திருப்புகழுடைய விளக்கத்தை, பொருளை பார்ப்பதற்கு முன்பாக பதம் பிரித்து பார்த்து விடலாம். இதை எப்படி படிக்கணும் அப்படின்னா, அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி.
அயனென ஆகி அரியன ஆகி அரணென ஆகி அவர் மேலாய் இகரமும் ஆகி எவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே. இருநிலம் மீதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும். மகபதி ஆகி மருகும் வலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனே. செககணச் சேகு தகுதிமி தோதி திமியென ஆடும் மயிலோனே. திருமலி வான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடலுடைய விளக்கத்தை பார்ப்பதற்கு முன்னால இந்த பாடல்ல சொல்லி இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று செய்தியை பார்த்து விடலாம். இதுல சொல்லியிருக்கார் ஒரு வரியில, வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனே அப்படின்னு அருணகிரிநாத சுவாமிகள் பாடியிருக்கிறார். இது என்ன வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுடைய வேலுக்கு தன்னால் தான் புகழ் கிடைத்தது, பெருமை கிடைத்தது அப்படின்னு பிரம்மதேவருக்கு ஒரு தலைகணம் வருகின்றது, அகங்காரம் வருகின்றது. இதை உணர்ந்து கொண்ட முருகப்பெருமான் பிரம்மதேவனை வேடனாக பிறக்கும்படி சபிக்கின்றார். அந்த சாபத்தின்படி பிரம்மதேவன் அந்திமன் என்ற பெயரோடு இலங்கையிலே ஒரு காட்டுப்பகுதியிலே பிறக்கின்றார். இந்த அந்திமன் பிப்லாத முனிவர் அப்படிங்கிற முனிவரை கொல்வதற்காக செல்கின்றார். அந்த முனிவருடைய உபதேசத்தின்படி இந்த பிரம்மதேவனானவர் முருகப்பெருமானை, கதிர்காமத்திலே உரைகின்ற முருகப்பெருமானை கார்த்திகை நட்சத்திர நாளில் விரதம் இருந்து வழிபட்டு தான் இழந்த அந்த பிரம்ம பதவியை அடைகின்றார். இந்த செய்தி தான் இந்த வரியில சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. இந்த பாடலுடைய பொருள் அப்படின்னா, அகரம் அப்படின்னா எழுத்துக்கள் அனைத்திற்கும் முதன்மையாக அகரம் இருப்பதை போன்று முருகப்பெருமான் அனைத்திற்கும் முதன்மையாக இருப்பவர். அது மட்டுமல்லாது அனைத்திற்கும் அதிபதியாக இருப்பவர், அதோடு அனைத்திற்கும் மேலாக இருப்பவர், அனைத்து உயிர்களின் அகமாகவும் இருப்பவர். அது மட்டுமல்ல, பிரம்மமாகவும் விஷ்ணுவாகவும் சிவனாகவும் இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அவர் மூவருக்கும் முதல்வராகவும் மூவருக்கும் மேலானவராகவும் இருப்பவர் முருகப்பெருமான். அது மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்துமாகவும் எவைகளாகவும் இனிமையாகவும் இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் இந்த நிலத்திலே, இந்த மாபெரும் நிலத்திலே இந்த எளியனாகிய நான் வாழ்வதற்கு என் முன்னால் ஓடி வர வேண்டும் அப்படிங்கிறது இந்த பாடலுடைய முதல் நான்கு அடிகளுடைய பொருள். வலாசுரன் அப்படிங்கிற அரக்கனுடைய பகைவனான யாகங்களின் அதிபதியான இந்திரன் மனம் மகிழக்கூடியவன். அதைத்தான் மகபதியாகி மருகும் வளாரி மகிழ்களி கூறும் வடிவோனே அப்படிங்கிறார் அருணகிரிநாத சுவாமிகள். அடுத்தது நம்ம முன்னாடி சொன்னதுதான் அந்திமன் கதை. வனமுறையில வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனே, கதிர்காமத்தில் உரையக்கூடிய முருகப்பெருமானே.
அதற்கடுத்தது செககண சேகு தகுதிமி தோதி திமியன ஆடும் மயிலோனே. இது வந்து ஜதி வேறுபாடுங்க. ஜதி சொல்லுவோம் இல்லையா, தாம் தோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் இது. செககண சேகு தகுதிமி தோதி திமியென ஆடக்கூடிய மயிலின் மீது வரக்கூடியவனே. அடுத்த வரி திருமாலிரும் சோலை அப்படிங்கிறது வந்து திருமகள் விரும்பி உரைகின்ற தலமான சோலை மலை அப்படின்னு சொல்றார் அருணகிரிநாத சுவாமிகள். இத்திருமலிவான பழமுதிர்ச்சோலையில விரும்பி உரைகின்ற முருகப்பெருமானே அப்படின்னு சுவாமியை வணங்குகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். இப்படிப்பட்ட அற்புதங்கள் நிறைந்த முருகப்பெருமான் உரைகின்ற சோலை மலையில முருகன் நமக்கு அருளியவை அனைத்திற்கும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். இந்த ஸ்தலத்தில் போய் நம்ம முருகன் நமக்கு என்னெல்லாம் கொடுத்தாரோ அதையெல்லாம் நினைவு கூர்ந்து சுவாமி கிட்ட நம்ம நன்றி சொல்லணும். சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி இந்த மலையில போய் நன்றி சொல்லணும். நமக்கு நிம்மதியான வாழ்வு அமைந்து விட்டால் கண்டிப்பாக நம்ம போய் சுவாமியை தரிசனம் பண்ண வேண்டிய ஒரு இடம் எது அப்படின்னா இந்த பழமுதிர் சோலை. அடுத்த பதிவில் இன்னொரு திருப்புகழ் பாடலின் விளக்கத்தோடும் பதம் பிரித்தும் கொடுக்க இருக்கின்றோம். உங்களுடைய மீண்டும் சொல்கின்றேன், உங்களுடைய பெருவாரியான ஆதரவை எங்களுக்கு தெரிவித்து ஊக்கப்படுத்த வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமானுடைய திருநாமத்தால் கேட்டுக்கொள்கின்றேன். ஓம் சரவணபவ.